உலகத்தோட மொத்த அழகும் பார்க்கணுமா? பாலிக்கு வாங்க. பாலி எங்கே இருக்குது அப்படின்னா, இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு குட்டி தீவு தான் இந்த பாலிங்கிற இடம். கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஒரு தலங்க. நம்ம வந்து எத்தனையோ இடங்களுக்கு நம்ம போயிருப்போம். தாய்லாண்டெல்லாம் போயிருப்போம். ஆனால் பாலிக்கு வந்து போகிறதுக்கு யோசனை பண்ணுறாங்கன்னா, அங்கே வந்து கட்டணம் அதிகம், ட்ராவல்ஸ் ஏஜென்சி நிறைய பணம் வாங்குறது, இது ஒரு காரணம் தான். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் செலவில் வந்து நாங்களே புக் பண்ணிட்டோம். இங்கேருந்து ஸ்கூட்டு ஏர்லைன்ஸ் மூலமாக கோயம்புத்தூர்லேருந்து சிங்கப்பூருக்கும், சிங்கப்பூர்லேருந்து பாலிக்கும் என்னோடய பையன் வந்து புக் பண்ணியிருந்தார். அதுக்கான கட்டணம் பார்த்திங்கன்னா வெறும் 30,000 தான் ஆச்சு. விசாவுக்கு வந்து 3,000, டிக்கெட் வந்து போக்குவரத்து சேர்த்து 27,000. அங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஒரு 27,500 ரூபா. மொத்தம் 30,000 வச்சுங்களேன். 30 30 60,000. ட்ராவல் ஃபேக்ட்ரிங்கிற ஒரு நிறுவனம் மூலமாக தான் நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். டெல்லியில் இருக்க அந்த கம்பெனி. இது வந்து பார்த்திங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கு நல்ல அற்புதமான இடங்க. ஏன்னா 7 நாள் வந்து பார்த்திங்கன்னா கூடயே அவங்க வந்தாங்க. டிரைவர் வந்து கூடயே வந்து அவரே வந்து கைடாக இருந்து எல்லாம் வழி நடத்தி, இதில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹோட்டல்லே கொடுத்துட்றாங்க. மற்ற வந்து என்ட்ரி டிக்கெட் எல்லாம் வந்து ட்ராவல் இதுலேயே வந்து அடக்கமாகிடுது. எப்படி கட்டுப்படிதான் தெரியல. ஏன்னா 6 நாள் 6 பகலுங்கிறது எல்லா வசதியும் அவங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு இடம் தான் பாலி. பாலியில் பாரு, இத்தனை இடம் நான் பார்த்த இடம் தான். நல்லா இது வந்து வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே என்ட்ரி டிக்கெட் அவங்களே போட்டு கொடுத்துட்டாங்க. எக்ஸ்ட்ரா வேணால் நம்ம பணம் கட்டி ஆகணும். நல்ல ஒரு இடங்க, கண்ணுக்கு அருமையான குளிர்ச்சியான இடம். இது வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 3 மாதம் மட்டும்தான் வசந்த காலம் சொல்லக்கூடிய காலகட்டம். இந்த நேரங்களில் போனோம்னா நல்லா இருக்கும். நல்லா வெயில் மழை எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டம். நேரம் கிடச்சா ஒரு டைம் அங்கே பாலிக்கு போங்க. பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டா பேஜை இப்போ.